காவிரி டெல்டா பாசனத்திற்காக தொன்னூற்றி இரண்டாவது ஆண்டாக மேட்டூர் அணையில் இருந்து நாளை முதல் தண்ணீர் திறக்கப்படுகிறது. இது குறித்த ஒரு கூடுதல் தகவல்களை ஒரு செய்தி தொகுப்பாக தற்பொழுது பார்க்கலாம்.
காவிரி டெல்டா பாசனத்தின் முக்கிய நீராதாரமாக திகழும் மேட்டூர் அணையிலிருந்து ஆண்டுதோறும் ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி குறுவை சாகுபடிக்கு தண்ணீர் திறக்கப்படும். அணையில் இருக்கும் தண்ணீரின் அளவை பொறுத்தும் அணைக்கான நீர்வரத்தை பொறுத்தும் அணை திறக்கப்படும் நாள் வேறுபடும். ஜூன் பன்னிரெண்டாம் தேதி திறக்கப்படும் அணை ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி மூடப்படும். இந்த காலகட்டத்தில் முன்னூற்றி முப்பது டிஎம்சி தண்ணீரை பயன்படுத்தி சுமார் பதினாறரை லட்சம் ஏக்கரில் குறுவை, சம்பா, தாளடி என முப்போகம் பயிர்கள் விளைவிக்கப்படும். பாசன பகுதிகளில் மழை பெய்யும் காலங்களில் பாசன தேவை குறையும். மேட்டூர் அணையில் உரிய நீர் இருப்பு இல்லாத நிலையில் கடந்த ஆண்டு வழக்கமான நடைமுறைப்படி ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்படவில்லை. ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி முதலே டெல்டா பாசனத்திற்காக தண்ணீர் திறக்கப்பட்டது. இதனிடையே காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக கர்நாடக அணைகளிலிருந்து உபரி நீர் திறந்துவிடப்பட்டதன் காரணமாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்தது. கடந்த அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி மேட்டூர் அணை நீர்மட்டம் நூறு அடியாக உயர்ந்தது. கடந்த அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நூறு அடியாக உயர்ந்தது. அன்றிலிருந்து இருநூற்றி முப்பத்தி ஒரு நாட்களை கடந்து மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நூறு அடிக்கு மேல் தொடர்ந்து நீடித்து வருகிறது. மேட்டூர் அணையின் தற்போதைய நீர்மட்டம் நூற்றி பதினான்கு அடியாக உள்ளது. மேட்டூர் அணை கட்டி முடிக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு தொடங்கி உரிய தேதியான ஜூன் பன்னிரெண்டாம் தேதியன்று பத்தொன்பது முறை அணை திறக்கப்பட்டுள்ளது. உரிய தேதிக்கு முன்னதாக பதினோரு முறை திறக்கப்பட்டுள்ளது. போதிய நீர் இருப்பு இல்லாதால் காலதாமதமாக அறுபத்தி ஓரு ஆண்டுகள் பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து பாசனத்திற்காக தொண்ணூற்றி இரண்டாவது ஆண்டாக தண்ணீர் திறக்கப்பட உள்ளதால் டெல்டா விவசாயிகள் மட்டுமன்றி காவிரி கரையோர பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்களும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.